மையம் உதவி மேலாளர், விவசாய பொறியியல் துறை வங்கி அதிகாரிகள், எல்லாத்துக்கும் மேலாக உழவர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஸ்கீம் இந்த இது எஃபெக்டிவாக இருக்குது. ஆனாலும் இந்த ஸ்கீமில் போஸ்ட் ஹார்வெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அறுவடைக்கு பிந்திய கட்டமைப்பு வசதிகளுக்காக குறைந்த வட்டி கழிவுல லோன் தரது தான் இந்த ஸ்கீமு. ஒம்பது பர்சன்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டில் லோன் கிடைக்கும். அதில் மூணு பர்சன்ட் வட்டி கழிவு. ஸோ உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக ஆறு பர்சன்ட் அரை வட்டியில் லோன் கிடைக்கும். இது எல்லாருக்குமே இந்த ஸ்கீம் வந்து பொருந்தும். இதை வந்து இந்த ஸ்கீம் யார் வேணால் அவைல் பண்ணிக்கலாம். அந்த ஸ்கீம் பற்றின ஒரு விழிப்புணர்வு, எப்படி இது அவைல் பண்ணணும், இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ எல்லாரும் இதை கேட்டு பயனடைஞ்சு முக்கிய
மற்ற அனைவருக்கும் புத்தகம் வழங்கி மதிப்புரிய நபார்டு உதவி மேலாளர்.
உடைய மேடம், டிக்கு உடைய ஜெனரல் மேனேஜர், உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி. அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை பற்றியான அவேர்னஸை ஆறு மா ஆறு மாவட்டத்தை சார்ந்த வங்கி அதிகாரிகள், நம்முடைய விவசாயத்துறை சார்ந்த அதிகாரிகள், அதே போல விவசாய பெருமக்கள், இவங்களுக்கெல்லாம் கொடுக்கிற அந்த விழிப்புணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி. இன்னைக்கு விவசாயிகளுக்கு அவர்களுடைய விளை பொருளுக்கான விலை கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த விளை பொருளை கூடிய கொஞ்ச நாள் அவங்களோட வேர் ஹவுஸ்லயோ இல்ல ஒரு குளிரூட்டப்பட்ட ஒரு இடத்துலயோ வச்சு என்னைக்கு அவங்களுக்கு நல்ல விலை கிடைக்குதோ அன்னைக்கு கொடுத்தா அவங்களுடைய விளை பொருளுக்கு நல்ல விலை கிடைக்கும். என்னைக்கு விவசாயி வந்து அவருடைய வாழ்வாதாரம் பலப்படுதோ அன்னைக்குதான் அந்த பொருளாதாரம் ஒரு சிறந்த பொருளாதாரமா இருக்கும். அந்த வகையில இந்த ஸ்கீம் வந்து ஒரு மிக நல்ல ஸ்கீம். இந்த ஸ்கீமை பற்றி இந்த ஆறு மாவட்டங்கள்லையும் ஒரு நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு அரசினோட அரசு நமக்கு கொடுத்திருக்கிற டார்கெட் இலக்கை நாம வேகமா அச்சீவ் பண்ணுவதற்கு இந்த ஒர்க் ஷாப் ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு வந்து ஏஐ புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் வருது. அது ஒண்ணு ஒண்ணு வரும்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி சாஃப்ட்வேர்ல உள்ள வேலைகள் தான் நமக்கு பெருசா இருந்தது. இன்னைக்கு சாஃப்ட்வேர்ல உள்ள வேலைகள் கூட ஏஐன்னு புதுசா ஒரு டெக்னிக் வந்த உடனே அவங்களுக்கு கூட வேலை போகுது. ஆனா விவசாயிகளும் அவங்க மனிதன் வாழ்ற வரைக்கும் மனிதனுக்கு வந்து உணவுப் பொருட்கள் தேவை. அதனால விவசாயம் தான் அடிப்படை தொழில். அந்த விவசாயமும் விவசாயிகளும் நல்லா வாழும் பொழுதுதான், அவர்களுடைய வாழ்வாதாரம் பலப்படும் பொழுது மட்டும்தான் ஒரு பொருளாதாரம் பலப்படும். ஸோ அதுக்கு இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்கீம். நம்ம மாவட்டத்தில் கூட ஐம்பது கோடி டார்கெட்ல we have achieved only till ten crores. So we will uh, speed up and we will ensure that we achieve the target. And to all districts here, please make full use of this workshop. I once again thank the lead bank and uh, our agriculture department. And I hope and uh, wish the seminar is a grand success in all the six.